இலங்கையில் தமிழின தலைவர்களை பிரதமர் மோடி சந்தித்து பேசியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைக்கிறார். சுசித்ரா, விவரங்கள்.
அரசுமுறை பயணமாக இலங்கை சென்றுள்ள பிரதமர் மோடி அங்குள்ள தமிழ் சமூகத்தினர் தலைவர்களை சந்தித்து உரையாடியுள்ளார். மிக முக்கியமாக தமிழின தலைவர்களான ரா சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிபதி ராஜா ஆகிய இரண்டு பேருடைய மறைவுக்கு இந்த தமிழின தலைவர்களை நேரில் சந்தித்து அனுதாபம் தெரிவித்துள்ளதாக எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ரா சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிபதி ராஜா இரண்டு பேருமே தனக்கு தனிப்பட்ட ரீதியில் நன்கு தெரிந்த தலைவர்கள். மிக முக்கியமாக தமிழ் சமூகத்திற்கு சமூகத்துவம், சமத்துவம், கௌரவம் மற்றும் நீதிக்கான பல்வேறு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தமிழ் மக்களுடைய அந்த முன்னேற்றத்திற்கும் பல்வேறு திட்டங்களையும் நிச்சயமாக முன்னெடுப்போம் என்ற ஒரு கருத்தையும் அவர் இந்த எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அந்த பதிவில் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்ச்சியாக பிரதமர் மோடி தமிழக மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறார். அந்த நாட்டினுடைய அதிபரை சந்தித்த போது தற்போது தமிழின தலைவர்களையும் சந்தித்திருக்கிறார். அடுத்தடுத்து என்னென்ன நிகழ்வுகளுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது சுசித்ரா?
3 நாள் பயணமாக நேற்று மாலை இலங்கை சென்றடைந்த அவர் இன்று காலை ஏற்கனவே ராஜாங்க ரீதியிலான பேச்சுவார்த்தைக்கு அவர் அந்த நாட்டு அமைச்சர்கள் மற்றும் அதிபருடன் ஈடுபட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு 7 ஒப்பந்தங்களும் இந்தியா மற்றும் இடையேயான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிய நிலையில் தற்பொழுது தமிழ் சமூக தலைவர்களையும் சந்தித்து அதன் பிறகு அங்கிருக்குள்ள தமிழ் மக்களையும் அவர் சந்திக்கொள்வது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாளை காலை அனுராதபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு அவர் வழிபடுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்தியா மற்றும் இலங்கை இடையேயான பல்வேறு கோவில்கள் மற்றும் புராதன சின்னங்களுடைய புனரமைப்பு பணிகளும் இன்னும் வரும் காலங்களில் நடைபெறவிருக்கும் நிலையில் அதற்கு அதன் ஒரு முதல் அடியாக நாளை நடைபெறவுள்ள அந்த நிகழ்வில் அவர் பங்கேற்குள்ளார். அவை மட்டுமல்லாமல் இன்று காலை நடைபெற்ற அந்த இரு தரப்பினுடைய அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகும் பல்வேறு அறிவிப்புகளையும் இலங்கை மற்றும் இந்திய பிரதமர் அவர்கள் வெளியிட்டது மிக முக்கியமாக. பிறகு 11 இந்திய மீனவர்கள் நாளை விடுவிக்கப்பட உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
பிரதமருடைய இந்த சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் சுசித்ரா வழங்க கேட்டும். விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.